அத்தர்சு சாதிசு ஆறாவது பாடம் லன் ஃபில் முஸ்தக்பிலி, முஸ்தக்பிலில் லன்னை பற்றியதாகும். போன பாடத்தில் முஸ்தக்பில்ல லம்மு வந்துச்சுன்னா என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத பார்த்தோம். இந்த பாடத்தில் முஸ்தக்பில்ல லன்னு வந்துச்சுன்னா என்னென்ன மாற்றங்கள் நிகழுன்றதை பார்க்க போகிறோம். சேம் அதே தான். லம்மில் வந்து கடைசி எழுத்துடைய ஹரக்கத்தை போக்கிட்டு அங்கே சுக்குன்னு வைப்பாங்க. அஞ்சு சீகாக்களில் எஃப் அலு, தஃப் அலு, தஃப் அலு, அஃப் அலு, நஃப் அலு, இந்த அஞ்சு சீகாக்களில் கடைசி எழுத்துடைய ஹரக்கத்தை போக்கிட்டு அங்கே சுக்குன்னு செய்வாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு சீகாக்களில் கடைசி எழுத்துடைய அந்த ஹரக்கத்து இருக்கு இல்லையா, எஃப் அலு லம்மத்து இருக்கும். என்ன இருக்கும்? லம்மத். அந்த லம்மத்தை நம்ம என்ன பண்ணிடுவோம்னு சொன்னால் ஃபத்தஹத்தாக மாற்றிடுவோம். செகண்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்லி கேட்டால் ஜம்முல் முஅன்னஸுடைய இந்த ரெண்டு சீகாக்களை தவிர மீதம் உண்டான சீகாக்கள்லேருந்து நம்ம நூனை போக்கிடுவோம். நம்மளையே இதே ரெண்டு ஸ்டெப்பு தான். ஆனால் ஃபஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ணிடுவோம், ஹரக்கத்தை போக்கிடுவோம். லன்னில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லம்மத்தை ஃபத்தஹத்தாக மாற்றி விடுவோம். செகண்ட் ஸ்டெப்பு சேம் தான். அதுலேயே என்ன பண்ணுவாங்க, பெண்பாலுடைய பன்மையை தவிர்த்து மீதமுண்டான சீகாக்களில் நூனை போக்குவாங்க. இதுலேயே என்ன பண்ண போகிறாங்க, பெண்பாலுடைய பன்மையை தவிர்த்து மீதமுண்டான சீகாக்களில் நூனை போக்க போகிறாங்க. ததுஹுலு நுழையும், லன் லன்னு நுழையும், அலல் முஸ்தக்பிலி முஸ்தக்பிலின் மீது லன்னு நுழையும், ஃப எனவே, துபத்திலு மாற்றிவிடும். எது? லன்னு. லன்னு மாற்றிவிடும். லம்மத்தல் ஆகிரி கடைசி எழுத்துடைய லம்மத்தை மாற்றிவிடும். ஃபத்தஹத்தன் ஃபத்தஹத்தாக மாற்றிவிடும். ஃபி லே அசியகில் ஹம்சி ஐந்து சீகாக்களிலே கடைசி எழுத்துடைய லம்மத்தை ஃபத்தஹத்தாக மாற்றிவிடும். அல்லத்தி எத்தகைய ஐந்து சீகாக்கள் என்றால் லைசத் இருக்காதே, ஃபி ஆகிரிஹின்ன அந்த அஞ்சு சீகாக்களுடைய இறுதியில் இருக்காதே, நூனு நூன். எந்த அஞ்சு சீகாக்களுடைய இறுதியில நூன் இருக்காதோ அத்தகைய அஞ்சு சீகாக்கள்ல கடைசி எழுத்துடைய லம்மத்தை என்ன பண்ணிரும், இந்த லன்னு ஃபத்தஹத்தாக மாற்றிவிடும். ஃபத்தஹத்தாக மாற்றிவிடும். வ மேலும், தஹதிஃபு மேலும் இந்த லன்னு போக்கிவிடும், அந்நூனை நூனை போக்கிவிடும், மின் இருந்து, அசியகில் பவாக்கி மீதமுண்டான சீகாக்களிலிருந்து நூனை போக்கிவிடும், சிவா தவிர சீகத்தை ஜம்இல் முஅன்னசி ஜம்முல் முஅன்னசுடைய இரண்டு சீகாக்களை தவிர மீதமுண்டான சீகாக்கள் வந்து என்ன பண்ணிடுறோம், நூனை போக்கிறோம்.
லம்மு வந்து நம்ம நல்லா விளங்கியிருந்தோம்னு சொன்னால் லன்னு ஒன்றுமே கிடையாது. லம்முல வந்து மொத்தம் ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன சொன்னாங்க? எஃப் அலு தஃப் அலு தஃப் அலு அஃப் அலு நஃப் அலு, இந்த 5 சீகாக்கள்ல இருந்து கடைசி எழுத்துடைய ஹரக்கத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் லன்னுல என்ன சொல்றாங்க? இந்த 5 சீகாக்கள்ல இருந்து கடைசி எழுத்துடைய ஹரக்கத்தான் லம்மத்தை ஃபத்தஹத்தாக மாற்ற வேண்டும்னு சொல்லி சொல்றாங்க.
மாற்றணும்.
இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. லம்முல செகண்ட் ஸ்டெப் என்ன?
நூன்
ஜம்முல் முஅன்னஸுடைய ரெண்டு சீகாலுள்ள நூனை தவிர்த்த
இரண்டு சீகாவை தவிர மீதமுள்ள சீகாவை தவிர நூனை லம்மை போக்கிவிடும்.
போக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதே ஸ்டெப்பு தான் எதுக்கும்? லன்னுக்கும். அதே ஸ்டெப்பு தான் லன்னுக்கும். அப்போ எஃப் அலு எஃப் அலானி எஃப் அலூன தஃப் அலு தஃப் அலானி எஃப் அல்ன தஃப் அலு தஃப் அலானி தஃப் அலூன தஃப் அலீன தஃப் அலானி தஃப் அல்ன அஃப் அலு நஃப் அலு, இந்த 14 சீகாவில் லன்னு நுழைஞ்சதுன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னமா? முதல் ஐந்து அந்த எஃப் அலு தஃப் அலு தஃப் அலு அஃப் அலு நஃப் அலு என்ற இந்த 5 சீகாக்கள்ல, இந்த 5 சீகாக்களுமே எப்படிப்பட்ட 5 சீகாக்கள்?
ஐந்து
நூன் இல்லாத 5 சீகாக்கள்.
நூன் இல்லாத சீகாக்கள்.
இந்த நூன் இல்லாத இந்த 5 சீகாக்களில் கடைசி எழுத்துடைய இந்த லம்மத்து இருக்குல்ல, பேஷ் இருக்குல்ல, அந்த பேஷை நம்ம எப்படி மாற்றணும்? ஜபராக ஃபத்தஹத்தாக மாற்றிவிட வேண்டும். ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு சொல்லி கேட்டா, ஜம்முல் முஅன்னஸுடைய 2 சீகாக்களை தவிர்த்து மீதமுண்டான சீகாக்கள் வந்து நம்ம என்ன பண்ணணும்? நூனை போக்கிடணும். போக்கிட்டா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? லை எஃப் அல லை எஃப் அலா லை எஃப் அலு லன் தஃப் அல லன் தஃப் அலா லை எஃப் அல்ன லன் தஃப் அல லன் தஃப் அலா லன் தஃப் அலு லன் தஃப் அலி லன் தஃப் அலா லன் தஃப் அல்ன லன் அஃப் அல லன் அஃப் அல லன் அஃப் அல லன் அஃப் அல. ஓகே, அடுத்து வதஜஅலுஹு, மேலும் இந்த முஸ்தக்பிலை இந்த லன் என்பது மாற்றிவிடும். மன்ஃபியன், மன்ஃபியாக மாற்றிவிடும். எஃப் அலுனா அவன் செய்வான்னு அர்த்தம், முஸ்பத்துடைய அர்த்தம் தானே அதில் இருக்கு. ஆனால் இந்த லன் வந்துருச்சுன்னு சொன்னா முஸ்தக்பில் என்ன அர்த்தமாக மாத்திரும்? முஸ்தக்பில் மன்ஃபியுடைய அர்த்தமாக மாற்றிவிடும். முஅக்கதன், உறுதி செய்யப்பட்ட மன்ஃபியாக மாறிவிடும். உறுதி செய்யப்பட்ட மன்ஃபியாக மாறிவிடும். இப்ப லா எஃப் அலுக்கு கூட நம்ம என்ன அர்த்தம் வைப்போம்? அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான் அப்படின்னு நம்ம அர்த்தம் வைப்போம். இதுவே லன்னு வந்துருச்சுன்னா லை எஃப் அல, நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். அந்த நிச்சயமாக அப்படின்ற மீனிங் என்ன கொடுக்கும்? அந்த லன்னு கொடுக்கும். அதனால தான் சொல்றாங்க தஜாலுஹு, இந்த லன் என்பது முஸ்தக்பிலை ஆக்கிவிடும், மன்ஃபியன் மன்ஃபியாக ஆக்கிவிடும், முஅக்கதன் உறுதிப்படுத்தப்பட்ட மன்ஃபியாக என்ன பண்ணிரும்?
உறுதிப்படு.
ஆக்கிவிடும் சொல்லி சொல்றாங்க. தர்சு சாதிஸ் புரிஞ்சா? காய்தா புரிஞ்சா? அல்ஹம்துலில்லாஹ்.